கடவுளுக்கு சேர்வதில்லை என்று இதற்கு முன்னால் பேசிய விஜய் சார் அவர்களுக்கு பதில் சொன்னீங்க.
சரி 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 ம் ஆ சரி சரி சரி
இறைச்சியோ ரத்தமோ கடவுளுக்கு சேர்வதில்லை என்று. ஆனால் உயிரை கொல்வது பாவம் தானே?
சரி சரி. அதாவது முதலாவதுங்க, நான் சொன்னல ஏற்கனவே, ஆபிரகாம் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட பல நல்லடியார்களில் ஆபிரகாம்ங்கிற ஒருத்தர். நபிகள் நாயகத்துக்கு முந்தி பல தூதர்கள் வந்திருக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவர் என்ன பண்றாருன்னா, அவர் காலத்துல கடவுளுக்காக வேண்டி மனிதனை பலியிடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்குது. அவர் காலத்துல கடவுளுக்கு என்ன செய்வாங்க, நரபலி கொடுத்துருவாங்க. ஒரு புதையலுக்கு இன்னைக்கு இன்னைக்கு பாக்குறோமே, புதையலுக்காக வேண்டி பிள்ளைய பலி கொடுக்குறான், பொம்பளை பிள்ளைய பலி கொடுக்குறான், பத்து வயசு சிறுமியை பலி கொடுக்குறான், எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஒரு கடவுளுக்குன்னு சொல்லி மனுஷனை கொண்டு அறுத்து போட்டு போயிருவாங்க, தலையை துண்டு துண்டா வெட்டிட்டு போயிருவாங்க. இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டுல கூட சில பகுதிகளில் இருக்குது. அன்றைக்கு அதிகமாக இருந்தது. அதிகமாக இருந்த உடனே அந்த மக்களுக்கு புரிவதற்காக வேண்டி இப்ராஹிம் என்ற ஆபிரகாம் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக, தூதர் மூலமாக அல்லாஹ் வந்து ஒரு காரியம் மாற்றார். என்ன காரியம்னு கேட்டா, உன் புள்ளைய அறு, புள்ளைய வந்து எனக்கு அறுத்து பலியிடு. நோக்கம் அறுத்து பலியிடுறது இல்ல, அடை புள்ளைய அறுத்து பலியிடக்கூடாதுங்கிறத அவர்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக வேண்டி புள்ளைய அறுத்து பலியிடணும்னு ஊர் பூரா பேசிக்கிறது. ஆபிரகாம் புள்ளைய இருக்க போறாரு, ஆபிரகாம் புள்ளைய இருக்க போறாருன்னு சொல்லி. அப்ப இந்த நரபலி கொடுக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வந்து நரபலி எதிர்த்துக்கிட்டு இருந்தா இருந்தாலும் இவரே போய் பிள்ளைய பலி கொடுக்க போறாரு, அது மாதிரியான ஒரு ஈர்ப்பை உண்டாக்கி கொண்டு கடைசியா அல்லாஹ் என்ன பண்றாருன்னு கேட்டா, புள்ளைய அறுக்காதப்பா, ஆட்டை அறுத்து பலி கொடு, புள்ளை நீ அறுக்காத அப்படின்னு சொல்லி மனிதனை கடவுளுக்கு பலியிடக்கூடாது நரபலிய. இல்லைன்னா நரபலி வந்து தொடர்ந்து வந்து கொண்டு இருந்திருக்கும். அவர் ஒழிச்சு கட்டினார் நரபலிய. கடவுளுக்காக மனுஷனை எக்காரணத்தை கொண்டு பலியிடக்கூடாது, மற்ற உயிர்களை பலி கொடுத்து ஏழைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம், விநியோகம் பண்ணிக்கிறலாங்கிற அந்த மரபை உண்டாக்குறதுக்காக வேண்டிதான் ஆபிரகாமுக்கு அப்படி ஒரு நரபலியை ஒழிக்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு மாற்று வழியை Islam சொல்லிக் கொடுக்குது. இந்த மாற்று வழியை கடைபிடிச்சிட்டோம்னு சொன்னா நரபலியும் கொடுக்க மாட்டான், இந்த பொருள் ஏழைகளுக்கும் யூஸ் ஆகி போயிடுது. நரபலியும் கொடுக்க மாட்டான், மனுஷனை பலி கொடுத்து யாருக்காவது திங்க முடியுமா? மனுஷனை பலி கொடுத்துட்டு ஆளு கொஞ்சம் வெட்டி அரைக்கல காக்கல வாங்கி பிரியாணி போட்டு சாப்பிட முடியுமா? சைவ உணவு அசைவம் சாப்பிடுறவனா சாப்பிடுவானா? இதை சாப்பிட மாட்டான். சும்மா கற்பனையா வேண்டாம் காட்டுவாசிகள் சாப்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க, காட்டுவாசிகளும் சாப்பிட மாட்டான். வழங்குதா மனுஷங்கரிய. அப்ப அத ரெண்டு நன்மை, அதை வந்து நீ மனுஷனையும் கடவுளுக்கு பலியிடக்கூடாது, பலியிடுறதுங்கிற பேர்ல மனித குலத்துக்கு நன்மை கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தி காட்டப்பட்டது. ஆனா ஒரு விஷயத்தை விளங்கிறன்னு, அவருடைய உள் உள் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய ஆழமான சந்தேகம் என்னன்னு கேட்டா, ஒரு உயிர் பலியாவுறதுதான், உயிரை கொல்றதுங்கிறதுலாம் அதுல தாக்கம் இருக்குது. இந்த உயிர் கொள்வது பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் அதுல இருந்து தப்பிச்சாலும் ஒருத்தர் கூட கிடையாது.
நீங்க கொல்றீங்க, நாங்க எல்லா சைவ உணவு சாப்பிடுறவங்களும் உயிரை கொல்லாம இருக்கிறது இல்ல. உயிரை கொல்லாத ஒரு ஆள் உண்டா? ஒரு ஆள் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க பச்சை தண்ணியை குடிச்சா கூட உயிரை தானங்க சாப்பிடுறீங்க. பச்சை தண்ணி சாப்பிட்டீங்கன்னா அதுல லட்சக்கணக்கான உயிர்கள் இருக்குது. அதுக்குரிய கண்ணாடியை போட்டு பார்த்தா தெரியும், அது உள்ள அவ்வளவு உயிர் இருக்கு, நமக்கு தெரியறது இல்ல. தெரியாத கோடிக்கணக்கான கிருமிகள்ங்கிற பேர்ல உயிர்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்த உயிரோட தான் சேர்ந்து உள்ளக்க சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், உயிரை தான் பண்றோம். கொதிக்க வச்சு சாப்பிட சொல்லி மாநகராட்சியில அறிவிப்பு செய்வாங்க. கொதிக்க வச்சாலும் வேக வச்சு தான் சாப்பிடுறீங்க. பச்சை தண்ணியை குடிச்சாலும் உசுரோட சாப்பிடுறீங்க. கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பு போட்டு சாப்பிடுறீங்களே தவிர அதை உயிரை சாப்பிடுவதிலிருந்து தப்பிச்ச ஆள் யாரு? ஒருத்தருமே கிடையாது. இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பு பிரகாரம் தாவரங்களுக்கு கூட உயிர் இருக்கத்தான் செய்யுது. நம்ம நினைக்கிறோம் அசைகிறது மட்டும்தான் உயிர்னு நினைக்கிறோம். அசைகிறது மட்டும் உயிர் இல்லை, இயங்குறது பூராம உயிர் தான். இந்த மைக்குக்கு உயிர் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா இது வந்து பெருகாது, வளராது, கூட குறைய ஆகாது, உற்பத்தி ஆகாது. ஆனா தாவரங்கள் வந்து இனவிருத்தி செய்யுதுல, குஞ்சியா இருக்குதுல, பெருசா வருதுல, வாலியமாவதுல, காய்க்குதுல, பூக்குதுல, புள்ள குட்டி பெருதுல, ஆணு பெண் இருக்குதுல, சேர்க்கை நடக்குதுல. தாவரங்கள் நடக்குதா இல்லையா? தாவரங்கள் ஆண் பூ இருக்குது, பெண் பூ இருக்குது. ஆண் பூவும் பெண் பூவும் சேர்ந்தா தான் அந்த பூ காய்க்கும். பூக்குற பூக்கள் எல்லாம் காய்க்காது. ஆண் பூவும் பெண் பூவும் எப்படி சேரும்? அதுக்கு சேர முடியாது. அதுக்கு கடவுள் ரெண்டு செட்டப் பண்ணி வச்சிருக்கிறாரு. என்ன செட்டிங் பண்ணிருக்காரு? வண்டுகள் இருக்குல்ல, அது போய் ஆண் பூல அப்படி உட்காரும். உட்கார்ந்த உடனே ஆண் பூவுல உள்ள மகரந்த பொடிகள் அந்த காலில் ஒட்டிக்கணும். அப்படியே வந்து பெண் பூவுல உட்காரும். அந்த பொடி உதிர்ந்து கொட்டி போயிடும். இது ரெண்டு மேட்ச் ஆன உடனே அது வந்து காயா போயிடுது. எந்த பூல அந்த வண்டுகள் பொடியை கொண்டாந்து தூவுதோ அந்த பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். அல்லது காத்துல என்ன செய்யும், மகரந்த பொடி பறந்து வந்து அப்படியே பெண் பூவுல வந்து படும். காத்து வேகமா வீசும் பொழுது ஆண் பூக்கள்ல இருக்கக்கூடிய மகரந்த பொடிங்கிறது அப்படி பெண் பூவுல வந்து உட்கார்ந்த உடனே அது சூழ் கொண்டு காயாக பூவாக காய்க்குது. அப்ப காய், பூவு, வளர்ச்சி, சந்ததி பெருக்கம், உற்பத்தி, இதெல்லாம் வந்து உயிர் இல்லாம நடக்குது. உயிர் இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கணும். இது ஆயிரம் வருஷம் சென்று பார்த்தாலும் இதே சைஸ் தான் இருக்கும். வேணா இதனுடைய தரம் வேண்டாம் குறையும், துருப்பிடிச்சு போமே தவிர இது அரை இன்ச்சு ஒரு காய் இன்ச்சு மயிரளவு கூடுமா? கூடாது. அப்ப வளர் வளருவது என்பது உயிர் தானே. நீங்க உருளைக்கிழங்கு சாப்பிட்டாலும் உயிரை தான் திங்கிறீங்க, தக்காளி சாப்பிட்டாலும் உயிரை தான் திங்கிறீங்க, கீரையை சாப்பிட்டாலும் உயிர் தான். உயிரை திங்காம யார் இருக்கிறா? உயிர் தான் எல்லாருமே உயிரை, அதை தவிர்க்க இயலாது. மண்ணு ஒண்ணுலதான் உயிர் இல்லை, மண்ணை அள்ளி போட்டு திண்டா மட்டும்தான் நம்ம உயிர் திங்கலன்னு சொல்லலாம். அதனால உயிர் கொலைங்கிறது ஒரு தவறான வாதம். உயிர் கொல்லாமல் மனிதன் வயிற்றுக்குள்ள பூச்சி இருக்குன்னு டாக்டர் மருந்து எழுதி கொடுத்து சாவடிக்கிறோம். வயிற்று வலின்னு போறீங்க, அவர் என்னமோ மாத்திரை எழுதி தர்றாரு. அந்த மாத்திரை என்ன பண்ணுது? உள்ள உள்ள பூச்சி சாவடிக்குன்னு தெரியுது. சாவடிச்சு மலத்தோட சேர்ந்து வெளியே வர்றதை கண்ணு முன்னாடி பாக்குறீங்க. உங்களுக்கு நன்மை வருதுன்னா ஒரு உயிரை கொல்றீங்கல்ல, அதேதான் கொசுவை கொல்றீங்க, டாட்டாய்ஸ் வச்சு கொல்றீங்க, மாட்டின்னு வச்சு கொல்றீங்க, அது உசுறு தான். மனுஷனுக்கு கேடு தந்த அடிச்சு தள்ளிட்டு போ, கேடு தந்தால் கொல்லலாம், நன்மைக்கு கொல்லலாம். இதுதான் அதனுடைய அளவுகோல். அதனால உயிர் இன்னும் சொல்ல போனா சயின்டிபிக்கா எடுத்துக்கிட்டீங்கன்னா மனிதனுக்கு தேவையான புரோட்டீன்கள் சில நேரத்தில் அது தேவைப்படுது. இதெல்லாம் வேணுங்கிறான். கண் பார்வை கம்மியா போச்சுன்னா நீ மீன் சாப்பிடுங்கிறான். மீன் சாப்பிடுன்னா நான் சைவம்ல அப்படின்னா மீன் மாத்திரை சாப்பிடு, அதை உருட்டி சாப்பிட்டுக்கிறாரு. அது எப்படி சாப்பிடலாம்? அது அது அதனுடைய எசன்ஸ் தானே அது. மீன் சாப்பிடக்கூடாதுன்னா மீன் மாத்திரை சாப்பிடலாமா? மீன் மாத்திரைங்கிறது மீனுடைய சாறு எசன்ஸ். அதை கேப்சூல்ல போட்டு டீப்புல அடைச்சு என்ன செய்யறான், தர்றா. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கணும். சாப்பிடுறது மீன் தானே, அதை சாப்பிட்டுட்டு இருக்கணும். நான் கேட்கிறேன், பால் சாப்பிடுறீங்களா? அது என்னது உயிர் வதை இல்லையா? பால் பால் உங்களுக்காக சுரக்குது. ஒரு பொம்பளைகிட்ட பால் உற்பத்தி ஆகுது, அதை கறந்து கறந்து விற்க முடியுமா? அவ பெத்த பிள்ளைக்காக சுரக்குது. அதே மாதிரி கண்டுக்குட்டிக்காக சுரக்கிற பால் அப்படி ஏமாத்தி விட்டு நீங்க எடுத்து கறந்து குடிக்கிறது ஒரு வதை இல்லையா? அது அக்கிரமம் இல்லையா? அது அநியாயம் இல்லையா? அது அசைவம் இல்லையா? அதனுடைய ஒரு பகுதி இல்லையா? அது இறைச்சி எப்படி ஒரு பகுதியா இருக்குதோ அது மாதிரி பால் வந்து அதனுடைய ஒரு பகுதி இல்லையா? அதெல்லாம் நம்ம சாப்பிடதான் செய்யறோம். மாட்டுல வண்டியை போட்டுட்டு பண்றோம், உயிரை வதை பண்ணதான் செய்யறோம். வயல்ல இறங்கி வேலை வாங்குறோம், அப்படி தடிச்சு போயிருது. பாத்தீங்கன்னு சொன்னா முதுவே புண்ணா காய்ச்சி போயிடுது. அவ்வளவு கஷ்டப்படுத்துறோம். இதெல்லாம் எந்த எந்த அடிப்படையில் நியாயப்படுத்திக்கிறோம்? எல்லாம் மனிதன் ஃபர்ஸ்ட். மனிதன் வாழ்வதற்கு எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதான். இன்னும் சொல்ல போனா இப்படி நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எல்லாருமே நம்ம ஒரு முடிவு எடுத்து இனிமே வந்து உருளைக்கிழங்கு தான், இனிமே துவரம் பருப்பு தான் முடிவு எடுத்தோன்னு வைங்க, ஒரு கிலோ துவரம் பருப்பு ஆயிரம் ரூபாய்க்கு விற்கும். எல்லாரும் அந்த முடிவுக்கு வந்துட்டோம்னா இது அதுன்னு கலந்து போறதுனாலதான் அது கிடைக்கவாவே செய்யுது. எல்லாம் சேர்ந்து ஒருத்தன் மீன், ஒருத்தன் கருவாடு, ஒருத்தன் நண்டு, ஒருத்தன் கறி, ஒருத்தன் கோழின்னு போறதுனாலதான் அந்த உணவு தட்டுப்பாடு இன்னைக்கு இல்லாம இருக்குது. எல்லாருமே இதைத்தான் திங்கணும்னு முடிவு எடுத்தோன்னு வைங்க, அவ்வளவுதான். எத்தியோப்பியா சோமாலியாவோட மோசமா போயிடும். எல்லாம் இப்படித்தான் இருப்பானுங்கதா, மண்டெல்லாம் விஷயமா இருக்கு. அதனால இது தவிர்க்க இயலாது. உலகத்துல உள்ள உணவு நூறு கோடி பேருக்கு உணவு வேணும்னு சொன்னா வெறும் சைவத்தை தேர்ந்தெடுத்தா நூறு கோடி பேருக்கு பத்தாது. இன்னைக்கு இருக்கிற சைவ உணவுகள் உலக மக்கள் ஜனத்தொகை அறுநூறு கோடி பேர்ல நூறு கோடி பேருக்கு போதுமானதா இல்ல. அதை கொண்டு போய் நம்ம சட்டமா போட்டு பிரச்சாரம் பண்ணி எல்லாரும் அதுக்கு திரும்பினான்னு வைங்க, கடைசியில் நேத்து வரைக்கும் சாம்பார் சாப்பிட்டவருக்கு சாம்பார் இல்லாம போயிடும். அதை ஞாபகத்துல வச்சுக்கணும். அதனால வந்து பரவல விரும்பாட்டி விட்டுட்டு கட்டாயமா Islam வந்து கம்பல்சரி இறைச்சி தின்னு சொல்லுதா? நீ பிரியாணி தான் சாப்பிடணும் உத்தரவா போடுது. விரும்பினா தின்னு, விரும்பாட்டி நீ பருப்பு சாம்பார் தின்னு, அவ்வளவுதான். விருப்பத்தின் மாறுபட்டதுதான் இது. அதனால இதை மறுக்க கூடாது. இதெல்லாம் உயிர்வத மனுஷ நன்மைக்கு தான் எல்லாம். நமக்கு அப்புறம் தான் மத்த எல்லாமே. இதை யாபத்துல வச்சுக்கணும். நம்ம நன்மைக்காக வேண்டி தவளையை அறுத்து ஆராய்ச்சி பண்றான், குதிரையை அறுத்து ஆராய்ச்சி பண்றான், முதல்ல குரங்கை விட்டு டெஸ்ட் பண்றான். ஆகாயத்துக்கு அனுப்புனா கூட ராக்கெட்ல அனுப்பும் போது என் மனுஷன் விட்டு அனுப்ப வேண்டியதானே, அவன் செத்து போயிடக்கூடாதான். குரங்கு செத்த பரவாயில்லையா, இப்ப குரங்கு தூக்கி வச்சு ராக்கெட்ல வச்சு ஏத்துறான். அப்ப எல்லா மனுஷனுக்குன்னு விளங்குதுல. ஒரு ஒரு மருந்தை கண்டுபிடிச்சா கூட அதை எலிக்கு கொடுத்து சோதிக்கிறான். ஏன் முதல்ல ஒரு அப்துல் காதர் கொடுத்து சோதிக்க வேண்டியான மண்டைய புறானையில இருந்து வயாக்கரா மாத்திரைக்காக வேண்டி ஒரு லட்சம் எலிக்கு டெஸ்ட் பண்ணிருக்கான். இந்த மாத்திரையை கண்டுபிடிச்சு மக்களுக்கு தர்றதுக்காக வேண்டி ஒரு லட்சம் மனுஷனுக்கு பண்ணா என்ன இருக்கு? இப்ப முதல்ல ஒரு ஐம்பதாயிரம் பேர் காலியாயிருப்பான் இல்லையா? அதனால மனித நன்மைக்காக வேண்டி எல்லாம் ஒத்துக்கணும். இதை மனுஷனுக்கு தான் ஃபர்ஸ்ட். மனுஷனை கொல்றாங்க. வேடிக்கை என்ன தெரியுமா? இதுக்கெல்லாம் பேசிப்புட்டு மனுஷனை மனுஷன் கொல்றான், வெட்டிக்கிட்டு சாகுறான், அதுதான் கண்டிக்கப்பட வேண்டியது. பாக்கி எல்லா உயிரும் அடுத்த வீட்டு ஆட்டை எடுத்து சாப்பிடாத, காசு கொடுத்து வாங்கி சாப்பிடு, இவ்வளவுதான் விஷயம். சரி, அடுத்து
ஏழு பதினேழு அந்த ஸ்லிப் ஸ்லிப்
பதினேழு தான் வந்திருக்கா? ஸ்லோவா போகுது.
அநேகமா வந்து ரொம்ப ஸ்லோவா போனது இந்த நிகழ்ச்சி தான் நினைக்கிறேன்.
சரி பாபு.
என் பெயர் ராஜேஷ், திருச்சி வடக்கு சுவாங்கார் தெருவிலிருந்து வருகிறேன். நான் மூட நம்பிக்கையை பற்றி ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன். சவுதி அரேபியா அந்த மெக்கா மதினாலாம் போகிறப்ப ஒரு இடத்துல கல்லர் அடிக்கிறாங்க. அது வந்து ஒரு மூட நம்பிக்கையான செயல் நான் நம்புறேன். ஏன்னா இந்த உருவம் இல்லாத ஒருத்தரை எதிரியா இருந்தாலும் சரி, அவரை கள்ளத்தடிச்சு அவர் மேல படுங்கிறது நம்பிக்கிறது இல்லை. அதே மாதிரி நிறைய மூட நம்பிக்கைகள் இருக்குன்னு நான் நம்புறேன். அதை பத்தி கருத்து உங்க கருத்து தெரிஞ்சுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். நல்ல நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
அதாவது சரி, அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் மூட நம்பிக்கைகளை வேரோட கிள்ளி எறிஞ்ச ஒரு மார்க்கம் அப்படின்னு நாங்க நம்புறோம். சகோதரர் என்ன கேட்கிறாருன்னா, அத ஒரு சில மூட நம்பிக்கைகள் Islam த்தில் இருக்கத்தான் செய்யுது. அதுக்கு என்ன ஆதாரமா காட்டுறாருன்னு கேட்டா, முஸ்லீம்கள் ஹஜ்ஜிக்கு போவாங்க. ஹஜ்ஜின்னு மக்காவுக்கு போறாங்க இல்லையா, ஹஜ்ஜிக்கு ஹாஜிகள் போறாங்க இல்லையா? அங்க என்ன அது என்ன நடக்குன்னு நிறைய பேர் தெரியாது, சொல்லிவிட்டு அப்புறம் பதில் சொல்றேன். அங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு மினாண்டு ஒரு இடம் இருக்கு, மக்காவில இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு பெரிய திடல் மினா. அந்த இடத்துல மூன்று இடங்கள்ல சின்ன சின்ன கற்களை எடுத்து எறிவாங்க.